நம்மையே தாழ்த்தி கொள்ள வேண்டும். தாழ்த்தி கொள்வது எனும் போது மற்றவர்களை முக்கியமாக மதிப்பது. ரொம்ப பெருமை அடிக்காதீங்க. நான் தான் அழகா இருக்கேன், எனக்கு தான் இங்கிலீஷ் பேச தெரியும், நான் தான் சூப்பரா பாடுவேன் ஆடுவேன், எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. இந்த பெருமை அடிக்கிறவங்க, தற்பெருமையா நடக்கிறவங்க எல்லாம் கடவுளுக்கு பிடிக்காது. அவங்கெல்லாம் கிறிஸ்துமஸே கொண்டாடலைன்னா இன்னைக்கு வந்து அர்த்தம் பாருங்க. முக்கியமான ஒரு செய்தி, கோயில்ல நுழையும் போது நம்ம என்ன பார்க்கிறோம்? முக்கியமா திவ்ய நற்கருணை பெட்டியை பார்க்கிறோம். எல்லாம் வல்லவர் நமக்காக தம்மையே தாழ்த்தி கொண்டு அப்பத்தின் வடிவிலே இருக்கிறார். அதை பார்க்கிறோம். சிலுவையை பார்க்கிறோம். தம்மையே தாழ்த்தி கொண்டு சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்தவரை நாம் பார்க்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் இந்த குடிலை பார்க்கிறோம். எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் தாழ்ச்சி, தாழ்ச்சி, தாழ்ச்சி.